எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. அங்கே இன்னைக்கு வந்து அப்படியே சோர்ந்து படுத்துக்கிட்டா. ஐயோ திரும்பி படுத்துக்கிச்சுப்பா. டேய் இங்கே பாருடா. டேய் ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்து காலையில் வந்து இம்மா அமைதியாக படுத்துட்டு இருக்குது. புணர்ச்சி இங்கே பாருண்ணே. நீ இப்படி படுத்துட்டு நான் அப்படி வருவேன் இரு. என்ன உனக்கு சோகம் உனக்கு? வா இட்லி சுட்டுருக்குறேன் வா, பால் ஊற்றி இட்லி போடுறேன் வா, சாப்பிடுவியா வா. வாடே வா. ரொம்ப டயர்ட் ஆயிட்டியோ? ஆ சரி வா. நைட்டெல்லாம் முழிச்சிருப்பே எடுக்குது, கண்ணே திறக்க முடியல, அப்படியே தூக்கம் சொக்குது. எப்போனாச்சு வா, இட்லி கொண்டு வரேன், எந்திரிச்சு வா. என்னடா பண்ணுது உனக்கு? இன்னைக்கு காலையிலேயே வந்து போர்ட்டிகோ எல்லாத்தையும் கழுவி விட்டாச்சு. காலையிலனா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினோரு மணிக்கு அந்த கேப்பில் தான் கழுவி விட்டோம். போர்ட்டிகோ எல்லாத்தையும் வந்து திலகம்மா கழுவி விட்டா. நான் வந்து உள்ளே வந்து எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டேன். ஏன்னா கால் வச்சாலே ஒரே பிசு பிசுப்பாக இருக்குது. அதனால் உள்ளே எல்லாம் கழுவி விட்டு தொடச்சி விட்டுட்டேன். இந்த வெளி சைடு நம்ம காற்று வரட்டுன்னு சொல்லி வைக்கிறோம். ஆனால் வந்து காற்றோடு சேர்ந்து மண்ணும் வந்துடுது இல்லைங்களா? அதனால் ஏகப்பட்ட மண். அதனால் இந்த இன்னைக்கு வந்து இதையும் பா வாஷ் பேஷன் இருக்கிற இடத்தையும் கழுவி விட்டுட்டேன். இதெல்லாம் கழுவி விட்டு இது ஃபுல்லாக நான் தொடச்சி விட்டுட்டேன். அவள் வந்து வெளியில் கழுவி விட்டா. இதுக்கு மேலே தான் சமையல் ஆரம்பிக்கணும். இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான். பச்சை மிளகா உப்பு பருப்பு, இது ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டு பருப்பு பருப்பில் போட்டு கடையிறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெறும் பருப்பு மட்டும் கடைஞ்சிடலாம் அப்படின்ட்டு கூட இன்றைக்கி வந்து மாங்காயை ஊறுகாயாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு மாங்காய் மட்டும் சீவி மாங்காய் ஊறுகாய் ஒன்று செஞ்சு கொடுத்துடலான்னு. பேபி பொட்டேட்டோ வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து இன்றைக்கி அப்படியே பெரட்டி வைக்க போகிறேன். அவ்வளோதான். இன்றைக்கி சிம்பிளான லஞ்ச் தான் இன்றைக்கி. இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இதுக்கப்புறமேட்டு லஞ்ச் வேலையை ஆரம்பிச்சிடலாம். நிறைய பேர் வந்து இந்த பேடு தைக்கும் போது காட்டுங்கக்கா, நாங்கள் புதுசாக வந்திருக்கோம், அதனால் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால் இன்னைக்கு வந்து கொஞ்சம் பேடு வந்து தைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதில் வந்து எப்படி நான் தைக்கிறேன் அப்படிங்கிறத இப்போ நான் காட்டுறேன். ஓரலாக காட்டுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்குங்க.
வாக்கண்ணே, இது மாதிரி காட்டன் கிளாத் வாங்கிக்கங்க. நம்ம வந்து துணி கடைங்களுக்கு போனோமா இந்த மாதிரி காட்டன் கிளாத் கிடைக்கும். அந்த காட்டன் கிளாத் வாங்கி நல்லா ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு வந்து நல்லா மிஷினில் போட்டு துவைச்சி எடுத்துக்கங்க. இந்த கிளாத் வந்து சாஃப்டாக இருக்கணும், மெது மெதுன்னு சாஃப்டாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா காட்டன் கிளாத் வாங்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி காட்டன் saree கட்ட கட்டி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா அம்மாவோட சாரீலாம், அந்த மாதிரி saree எடுத்துக்கங்க. அது நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்கு இல்லையா? முக்கியமாக காட்டன் சாரியாக இருக்கணும், சரிங்களா? அதில் கொஞ்சம் கூட பாலிஸ்டர் கலந்துருக்கூடாது. காட்டன் saree எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா காட்டன் லுங்கிங்க, இந்த மாதிரி காட்டன் வேஷ்டிங்க, இந்த மாதிரி இருக்கிறது வீட்டில் இருக்கிறத கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது மாதிரி காட்டன் ரோல் வந்து நம்ம medical ஷாப்புங்களில் கிடைக்குங்க. அங்கே போய் நீங்கள் காட்டன் ரோல் கேட்டிங்கனாவே இந்த மாதிரி பேக்கெட்டோட கொடுப்பாங்க. அந்த பேக்கெட்டை வாங்கி அதில் இருக்கிற காட்டனை இந்த மாதிரி வந்து பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன் பாருங்க. இந்த இது இதுலேயே வந்து ரெண்டு சைஸ் இருக்குது. இவ்வளோ நீட்டமாக ஒரு சைஸ் ஒன்று, இதில் பாதி இருக்கிற அளவுக்கு ஒரு சைஸ் ஒன்று, ரெண்டு சைஸ் இருக்கும். நமக்கு சின்ன சைஸ் நமக்கு ஆகாது. அதனால கொஞ்சம் வாங்கும் போது கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிக்கங்க. காட்டன் வாங்கும் போது வாங்கிட்டு அதை இந்த மாதிரி வந்து நமக்கு தேவையான சைஸுக்கு இப்படி கட் பண்ணிக்கலாம், சரிங்களா? கட் பண்ண இந்த பீஸுங்களை எல்லாம் ஒரு பக்கமாக எடுத்து அடுக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ண போறோம்னாக்கா, இதில் ஒரு ஒரு பீஸ் எடுத்து இந்த கா நம்ம வச்சிருக்கோம் இல்லையா காட்டன் கிளாத்து, இந்த கிளாத்து மேலே இப்படி வச்சு இப்படி வச்சு இது வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மடக்கி விட்டு இப்படி பண்ணால் அவ்வளோதாங்க, நம்ம காட்டன் நம்ம பேடு வந்து ரெடி, சரிங்களா? இது இப்போ நான் கட் பண்ணிடுறேங்க. இது மாதிரி பேட் வந்து சுருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இப்போ எங்கள் பொண்ணுங்களுக்கு வந்து இந்த மாதிரி சுருட்டி கொடுத்தாலே போதும், அவங்க அப்படியே வச்சுக்குவாங்க. ஏன்னா எந்த பக்கமும் தைக்க தேவையில்லை, ரொம்ப நாளாக அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அப்படியே வச்சுக்குவாங்க. புதுசாக நீங்கள் கொடுக்கறது உங்க பொண்ணுங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டு சைடும் வந்து தைச்சு கொடுத்துருங்க. அப்போதான் அவங்களுக்கு நகராமல் இருக்கும். இப்போ நான் எப்படி தைக்கிறேன்னு பாருங்க. இது மிஷின் இருந்தால் மிஷினில் தைச்சிக்கங்க, மிஷின் இல்லைனாக்கா நம்ம ஊசி நூல் போட்டு ஓட்டு தையல் மாதிரி போட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். புதுசாக வைக்கிற பொண்ணுங்களுக்கு இது வைக்கிறதுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னாக்கா அப்போ ஒரு ஐடியா பண்ணிக்கோங்க. அப்போ எப்படின்னாக்கா டபுள் டேப் இருக்கு இல்லைங்களா, இந்த அந்த டேப் எடுத்து இதுல இருந்து இது வரைக்கும் கட் பண்ணி இந்த இடத்துல ஒட்டிருங்க. இப்போ இங்கே ஒட்டிட்டீங்கன்னாக்கா இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம பேண்டிஸில் ஒட்டிக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா கொஞ்ச நாள் ஆனால் தான் பழக்கம் ஆகும் பொண்ணுங்களுக்கு. அது வரைக்கும் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே, இப்படி தாங்க நான் வந்து வீட்டில் ரெகுலராக பண்ணி கொடுக்கறது. இந்த மாதிரி தான் நான் பண்ணி கொடுப்பேன். இப்போ வந்து ஆர்கானிக்காக நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல செஞ்சு கொடுக்குறாங்க. வேலைக்கு போகிறோம் நாங்கள், எங்களால் செஞ்சு கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரி கூட வாங்கி கொடுத்துக்கலாம். ஏன்னா கடைகளில் வந்து இந்த மாதிரி வாங்கி கொடுத்து உடம்பு கெடுதலாக இருக்கு இருக்குது அப்படின்னு மனசு க சங்கடப்படுறதுக்கு அந்த மாதிரி இடங்கள்ல கூட நம்ம வாங்கி கொடுத்துக்கலாம். இது எங்கள் நாங்கள் வீட்டில் இருக்கிறதுனால இது ஒரு ஈஸி மெத்தடு. இதுவே நான் கொடுத்து கொடுத்து எங்கள் பொண்ணுங்களுக்கு பழக்கிட்டேன். இது வந்து ஒரு மூணாவது நாள்லேருந்து இந்த இந்த சைஸு கொடுப்பேன். ஃபஸ்ட்டு டூ டேஸுக்கு மட்டும் இந்த ரெண்டு சைஸையும் ஒன்றா சேர்த்து ஒரே பேடாக தைச்சிருவேன். ஃபஸ்ட்டு டூ டேஸ்க்கு மட்டும் அதுக்கு தனியாக தைச்சி கொடுத்துருவேன். அடுத்து மூணாவது நாள்லேருந்து போடுறதுக்கு வே வேறு சன்னமாக தைச்சி கொடுத்துருவேன். இந்த மெத்தடில் தான் நான் வந்து பேடு தைச்சி தரேன். ஆனால் இந்த மெத்தடை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து வீட்டில் தெ தைச்சி கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நம்ம வேலையை பார்க்கலாம் வாங்க. மாங்காயை இன்னைக்கு வந்து ஊறுகாய் போட போகிறேன். அதுக்கு முதல்ல சீவிக்கலாம் மாங்காயை. அப்பாடியோ,
பாகுபலி. மாங்காய் பழமாக போகுது இருக்குது.
பழம் இல்லைடா, நல்லா காயாக தாண்டா இருக்குது. ஆ மாங்காயை நல்லா கழுவிட்டேன். நம்ம கேரட் திருக்கிறோம் இல்லைங்களா, அதில் வச்சு சீவிக்கலாம். மாங்காயை நல்லா சீவி வச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து க ஊறுகாய் அப்படின்னாலே நம்ம வந்து கடுகும் வெந்தயமும் நம்ம வறுத்து பொடி பண்ணி போடணும் இல்லைங்களா. அதுக்காக கடுகு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் கம்மியாக போட்டுக்கோங்க. கடுகுலாம் எச்சா போட்டிங்கன்னா கசப்படுத்தும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம வெந்தயத்தை போட்டுக்கலாம், போதும். இது ரெண்டையும் பொரிய விட்டு நல்லா நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம். போட்டோன்னே பொரிய ஆரம்பிச்சிருச்சு, வாசம் வருது. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி நம்ம போய் அம்மியில் போ அரைச்சிட்டு வர சொல்லிடுறோம் அப்படியே. ஏன்னா மிக்சி ஜாருக்கெல்லாம் பத்தாது, அதனால அம்மியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இந்த நம்ம திருகி வச்சுக்கோம்ல அந்த மாங்காயில் ஒரு இதில் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு நமக்கு வந்து மாங்காய் இருக்குதுன்னா ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் போட்டோமா போதும். சரிங்களா? ஜாஸ்தி போட்டுறாதீங்க, ரொம்ப காரமாக இருக்கும். மிளகாய் போட்டாச்சு. அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கூட வந்து பெருங்காயத்தூள்.
ம்.
நம்ம தாளிச்சமாக்க தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம், இல்லை இப்படியும் கூட நம்ம சேர்த்திக்கலாம். சரிங்களா? அடுத்ததான் வந்து உப்பு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். சரியா? ரொம்ப உப்பு ஜாஸ்தி போட்டுறாதீங்க, எல்லாமே கா பார்த்து பக்குவமாக கரெக்டாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம தாளிக்கிற வேண்டியது தாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊறுகாய்னாலே நல்லெண்ணெய் தான், உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அதனால நல்லெண்ணெய் கொஞ்சம் நேரத்தை ஊற்றிக்கலாம், அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். ஓகே, கடுகு கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் பாருங்க, கடுகு வெந்தயம் ரெண்டை மட்டும் போட்டுடலாம்.
ஏன் பயமா இருக்கா?
இல்லை என்னென்ன கொஞ்சம் காயணும். இப்போ கருவேப்பிலை வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், போட்டலாம். அடுத்த கருவேப்பிலை. ஓ, நீ அதுதான் அங்க போயிட்டியா? தெரிக்கும் போயிட்டு
உசாரையா உசாரே ஓரங்கட்டு உசாரே.
உசாரையா உசாரே ஓரங்கட்டு உசாரையா. இப்போ இந்த மாங்காய் எடுத்து இதில் போட்டுடலாம். விகாஸ் வந்து சென்னைக்கு போயிட்டு ஊர்ல இருந்து வந்துட்டாரு. சென்னை எப்படி சாமி இருந்துச்சு?
ஆ நல்லா இருந்துச்சுமா.
நல்லா இருந்துச்சா?
ஆ
ஆனா சென்னையோட சேலம் வந்து வெயில் ஜாஸ்தியா இருக்குதுதான் தம்பி.
ஆமா. அங்கெல்லாம் அவ்வளோ சூடு எனக்கு தெரில. இங்கே தான் ரொம்பவே ஏகுது.
நம்ம ஆமா கண்ணு, தமிழ்நாட்டிலயும் வந்து அதிகமா வெயில் அடிக்கிறது சேலம் தான் தெரியுமா? சேலம் மாவட்டத்துல தான் வெயில் ஜாஸ்தி அடிக்குது. இப்ப இதுல வந்து நம்ம பொடிச்சோம் இல்லைங்களா, கடுகு வெந்தயம் வறுத்து அரைச்சோம் இல்லையா, அது வந்து கொஞ்சமா தூவிக்கலாம், போதும்.
அப்படி வெயில்ல எங்களை ஸ்கூல்ல வைக்கிறாங்களே.
எல்லாத்துக்கும் व्यசனம்னா விகாஸுக்கு ஒரு व्यசனத்தை பார்த்தீங்களா? இந்த வெயிலையும் ஸ்கூலுக்கு கூப்பிடுறாங்களே அப்படிங்கறத விகாஸோட व्यசனம்.
மே மாசம்னா லீவ் விடணும். ஒரு நாள் கூட லீவே விடாம எல்லா நாளும் ஸ்கூல்ல வைக்கிறாங்க.
ஆமா, ஸ்கூல் லீவே இல்ல. அந்த லீ அந்த கேப்ல வந்து விகாஸ் வந்து ஒரு நாலு நாள் போயிட்டு வரமான்னு அங்க போயிட்டு வந்தான். இப்ப வர போன் மேல போன் பண்ணிட்டுக்கிறாங்க, விகாஸ ஸ்கூலுக்கு அனுப்புங்க அனுப்புங்கன்னு. விகாஸோட நிலைமையே எப்படின்னா, அங்க இருக்கிற டீச்சர்ஸோட நிலைமை என்னவா இருக்கும், பாவம் இல்ல. அதனால
பாவம்னா லீவ் விடணும். அவங்க கவர்மெண்ட் எதிராக பண்றாங்க இது பண்றாங்களான்னே தெரில. எல்லா இதுக்கும் ஸ்கூல் வச்சிடுறாங்க.
ஆமா, இது வந்து நம்ம ஒரு மூணு மாசம்னாலும் இந்த இந்த மாங்காய் தொக்கு இது வந்து ஊறுகாய் கெட்டு போகாது.
அப்படியே தான் அவ்வளோதானா?
அவ்வளவுதான் தம்பி, எவ்வளவு ஈஸி.
அரைப்பீங்களா நினைச்சேன். அரைப்பீங்க.
அரைக்கலாம் இல்லை, அவ்வளவுதான். இதுதான் மாங்காய் ஊறுகாய். நான் இப்போ வச்சு சாப்பிட்டு பார்க்குறேன். நான் வந்து நேற்றுக்கு செஞ்ச மாங்காய் தித்திப்பு ஃபுல்லாக இன்னைக்கு மத்தியானம் நானே சாப்பிட்டேன். மீதி இருக்கிறது எல்லாமே நிறைய பேர் வந்து அதில் மாங்காயில் வந்து நிறைய ரெசிபி சொன்னீங்க. ரொம்ப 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 thanks எல்லாத்துக்கும். சூப்பர் டேஸ்டாக இருக்குதா?
அப்பெல்லாம் பண்ணு.
கடையில் கிளிமூக்கு மாங்காய் கிடைச்சா கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. தயிர் சோத்துக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
எப்படி அவ்வளோ?
நாளைக்கு விகாஸுக்கு தயிர் சோறு இந்த மாங்காய் ஊறுகாய் தான். ம்
நான் சாப்பிட்றது கூட சாப்பிட்றேன், ஸ்கூலுக்கு தான் போக மாட்டேன்.
இதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் இப்போ என்ன செய்ய போறோம்னாக்கா வெஜிடபிள் சாலட். இப்போ வெஜிடபிள் சாலட் நம்ம இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். ஆனால் என் பையன் என்ன கேட்குறானாக்கா பொட்டேட்டோ சீஸ் பால் செஞ்சு கொடுமான்னு கேட்குறான். கரெக்டாடா? ம் ஏன்னாக்கா டெய்லிக்கும் பொட்டேட்டோவே செஞ்சு தர முடியுங்களா? அதனால் இன்றைக்கி வெஜிடபிள் தான் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு தான் இன்றைக்கி இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இதெல்லாம் நம்மளோட பிரியம் தான். இந்த கேரட்டு, கேப்சிகம், கேப்சிகம் இருந்தால் கேப்சிகம் போட்டுக்கங்க. நீங்கள் என்ன காய் நம்ம வீட்டில் இருக்குதோ அதெல்லாம் மிச்சம் மீதி எல்லாம் கட் பண்ணி ஒன்றா போட்டு கலந்து கொடுத்துறதுக்கு பேர் தான் வெஜிடபிள் சாலட்டு. ஓகேவா? இப்போ நான் கேரட்டு கட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த கேப்சிகம்னாவே பிடிக்காது எங்கள் வீட்டுக்காருக்கு. அதனால் இதில் கேப்சிகம் போடல நான். ஓகேங்களா? இப்போ மாங்காய் சீசனாக இருக்குதா, வீட்டில் வீடு ஃபுல்லாக மாங்காயாக இருக்குதா, அதனால் மாங்காயும் போட்டலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம்.
அடுத்ததாக வந்து ஒரு ஆஃப் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நான் நிறையா போட்டால் சாப்பிடாதுங்க, அதனால ஆஃப் மட்டும் போட்டுக்கிட்டேன். ஓகேவா? அடுத்ததாக கார்ன், ஸ்வீட் கார்ன் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்ததாக முக்கியமாக வந்து பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எப்படிங்க? இது நான் எங்கே சாப்பிட்டேனாக்கா மைசூர் போய் போனப்போ ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிடும் போது அங்கே லஞ்சுக்கு வந்து இந்த பா ஊற வச்ச பாசிப்பருப்போட வெஜிடபிள்ஸ் போட்டு கொடுத்தாங்க. அப்பயே முடிவு பண்ணிவிட்டேன் ஒரு நாளைக்கு இதை செஞ்சிடணும் அப்படின்னு. எப்படிங்க? அதனால் ஊற வச்ச பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் ஊற வச்சு இது கூட சேர்த்திக்கங்க. வெஜிடபிள் கூட நல்லாவே இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. அவங்க லஞ்சுக்கு சாதத்தோடய பொரியலாக கொடுத்தாங்க அவங்க. ஆனால் இவங்க யாருக்குமே ஞாபகம் இருக்காது எனக்கு தெரிஞ்சு. பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக வந்து தேங்காய், திருகுன தேங்காய் போதும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்ததாக கொத்தமல்லி தழை சூப்பராக. இப்போ வந்து சீரகப்பொடி, பெப்பர் கூட போட்டுக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான். பெப்பர் வேணாலும் பெப்பர் போட்டுக்கலாம் காரத்துக்கு. இப்போ சீரகப்பொடி ஓகே, இதில் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து மிளகாய்த்தூள், காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் இதுவே போதும். பச்சை மிளகா போட்டுக்கலாம், எங்கிட்ட பச்சை மிளகா தீந்துருச்சு. அது இல்லாமல் பச்சை மிளகா வாயில் தட்டு போடுமாங்க அவங்க, அதுக்காக வேண்டியதான் பச்சை மிளகா போடல. நீங்கள் பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா போட்டுங்க, அதுவே நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கெல்லாம் சேர்த்து உப்பு. நம்ம சேலட் அப்படின்னாலே நம்ம ஒரு மெயினாக ஒருத்தரை போட்டால் தான் அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். அவர் யார் அப்படின்னாக்கா சொல்லு பார்க்கலாம்.
Lemon
Lemon.
Salt and pepper lemon.
ஆமாம் பாருங்க, இந்த லெமன் இவரை போட்டால் தான் அந்த டேஸ்ட்டே கொடுக்கும். இவர் நம்ம இதில் போட்டுடலாம்.
லெமன் என்ன கட்டியாக இருக்கு.
ஐஸ் கட்டி லெமன் நிறைய இருக்கிற அன்றைக்கி நம்ம வந்து ஐஸ் ஐஸ் கட்டி ஆக்கி வச்சுக்கணும். அவ்வளோதான், அவ்வளோதாங்க நமக்கு Vegetable salad ready.
Vegetable salad
ஏ இது அப்படியே சாதத்துக்கு பொரியலாக வச்சும் சாப்பிட்லாம்டா, ரொம்ப ஹெல்த்தியானதுடா. உனக்கு அதெல்லாம் தெரியாது. நல்லா ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுக்குறியா, பீஸா செஞ்சு கொடுக்குறியா, அப்படிதான் தெரியும்.
உடம்பு சரியாத பிள்ளைய போய் எழுப்பி ப்ரௌனி செஞ்சு கொடுக்கான்னு இப்போ என்னை தொல்லை பண்ணிட்டு இருக்கான்.
ஆ அதெல்லாம் செஞ்சு செஞ்சு தர சொல்லி கேட்பான். அவ்வளோதாங்க, இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அடிக்கிறா
காரமும் நான் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், நீங்கள் பெப்பர் வேணாலும் போட்டுக்கங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டுமா? ம் இந்த வினிஷா சரி போதுமா வினிஷா?
ம்
ம் ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாமா?
பிடிக்குது. சூப்பரப்பா தானே.
உண்மையுமே நல்லா ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது இது நல்லா இதுவாக இருக்குதா வினிஷா? எப்படி இருக்குதா?
மாங்காய்
No comment.
ரொம்ப நல்லா இருக்குதுங்க உண்மையாலுமே. நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கட்டாயமாக செஞ்சு பாருங்க. ஓகே, ஒரு ஈவினிங்கில் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துருக்குறேன். Because வந்து பேசாமல் சாப்பிடுவா. ஆ சூப்பர். கா வெளியில நல்லா மழை வரும் போல இருக்குது. அதனால நல்லா இடி மின்னல் அடிக்குது. சூப்பரா இருக்குது. கடவுளே, எங்களுக்கு இன்னைக்கு மழை பெஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல கர்த்தாவே. அப்படி ஒரு இதா இருக்குது. வேர்வைனா வேர்வை பயங்கரமா இன்னைக்கெல்லாம் வேர்த்து ஊத்திருச்சு. இன்னைக்கு எப்படியும் இன்னைக்கு வந்து மழை பெஞ்சிருங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்கிறேன். பார்க்கலாம். நல்லா காத்தடிக்குது பாருங்க. சூப்பர். வந்த மின்னலுக்கும் அடிச்ச காத்துக்கும் நல்லா மழை பெய்யும்னு நினைச்சாக்கா சும்மா வாசலை வந்து தெளிச்சுட்டு போயிருக்குது பாருங்களேன். இவ்வளவுதான் மழை பெஞ்சிருக்குது. மண்ணு கூட ஈரம் ஆகல. மண்ணோட வாசம் கம கமன்னு அடிக்குது. இப்படி மழை பெஞ்சாக்கா என்ன அத்தை வெள்ளாம பண்ண முடியும்? எப்படி வெப்பம் வந்து குறையும்? இருக்கிற வெப்பத்தையும் தூக்கி விட்டுருச்சு. என் செடியை அப்படியே சாய்ச்சி விட்டுருச்சு ஒரு செடியை. சரி, நாளைக்கெல்லாம் பார்த்துக்கலாம்.